இப்போ மரம் தான் கோவிலாகவே மாறி இருக்குது. அதனால் உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஒரு குகைக்குள்ளே உட்காந்து நம்ம தவம் பண்ணக்கூடிய அந்த எஃபெக்ட் என்னமோ அது அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நீங்கள் மரம் வந்து இந்த மாதிரி ஒரு மரத்துக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஊர் பேர் என்ன ஐயா?
ஏரிவாய் கிராமம்.
ஏரி வய கிராமமா?
ஏரிவாய் கிராமம்.
ஏரிவாய். வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Kanchipuram மாவட்டத்தில் ஐயம்பேட்டைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு அழகான ஒரு கோவில் ஒன்று. அந்த கோவிலில் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிசய மரம் ஒன்று இருக்குது. அதை பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம். அந்த ஆற்று பாலத்தெல்லாம் அப்படியே தண்ணியில் நடந்துட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. நல்லா தண்ணி கம்மியாக தான் வருது. சரி ஓகே, இந்த அதிசய மரத்தை போயிட்டு கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேருந்து பார்த்தா கோவில் தெரியுது. அப்படியே போயிட்டுருக்கோம், வாங்க பின்னாடியே வாங்க. இந்த கோவிலை நீங்கள் பார்க்கணும்னா சென்னையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா, Kanchipuram போகக்கூடிய சாலையில் கரெக்டாக வாலாஜாபாத்லேருந்து வந்தீங்கன்னா ஐயம்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்லேருந்து கரெக்டாக லெஃப்ட் சைடில் தான் இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வழி வந்து பிரியுங்க. இங்கே வந்து ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் தான் வந்து அந்த கூகுள் லொக்கேஷன் வந்து காட்டுது. ஆனால் நாங்கள் வந்து உள்ளே அந்த பக்கம் ட்ராவல் பண்ணி வரும்பொழுது என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோடு வந்து கரெக்டாக அந்த கோவில் கிட்ட போயிட்டு கனெக்ட் ஆகலை. ஒரு இடத்துல வந்து ரோடு வந்து கட்டாக இருந்தது. ஒரு ஆற்று பாலம் மாதிரி ஒரு இடம் வந்து ஒரு ஆறு கிராஸ் ஆகுது. அங்கே வந்து ரோடு வந்து கட் ஆயிடுச்சு. அதை மட்டும் நீங்கள் வந்தீங்கன்னா கேட்டுக்கோங்க, ஏன்னா வேற வழி இருக்குன்னு சொல்கிறாங்க. கோவில்கிட்டே நீங்கள் பைக்கில் போக முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் வந்து இங்கேருந்து ஒரு 500 மீட்டர் தானேன்னு சொல்லிட்டு இறங்கி அந்த ஆற்று பாலத்தில் அப்படியே நடந்தே போயிட்டாங்க. ரொம்பவும் சூப்பராகவே இருந்துச்சு இந்த இடம். போயிடலாம் வா அண்ணா. போகலாம் வா. என்னாரு? ஆமாம், பாலாரா?
பாலாறு வந்து அப்படியே வந்துடும்.
சரி, அதுலேருந்து பிரிகிறதா அது?
அந்த கோயமாக்கத்தில் வரும் பாலாறு. அப்படி வந்து வாலாஜாபாத் அந்த வில்லிவாலம் வாலாஜாபாத்துக்கு போயிடும் தண்ணி.
ஓ வழி தெரியாமல் நம்ம எதனா ஒரு ஊருக்கு போயிட்டோம்னா கண்டிப்பாக அங்கே வந்து நம்மளுக்கு வழிகாட்ட எதனா ஒரு ஆள் இருப்பாங்க. அங்கே அதே மாதிரி ஒரு சின்ன பையன் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் தான் வந்து நம்மளுக்கு வந்து வழி காமிச்சார். அவர் சொன்ன மாதிரியே அந்த கோவில் வந்து கரெக்டாக அந்த ஆற்றை தாண்டும் பொழுது பக்கத்துலேயே இருந்துச்சு. அது வரைக்கும் நாங்கள் நடந்து போன அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த பையன் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து சொன்னார் அந்த கோவிலை பற்றி. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த கோவிலுக்கு போகக்கூடிய அந்த வழியை காமிச்சிட்டு அவரும் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக அந்த இடத்துல வந்து வந்துட்டு இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு பெரியவர் வந்தார். அவர்கிட்ட நாங்கள் வந்து பேச்சு கொடுத்தோம்.
கரெக்டாக அந்த ஊர் பேர் என்ன ஐயா?
ஏரிவாய் கிராமம்.
ஏரி வய கிராமமா?
ஏரிவாய் கிராமம்.
ஏரிவாய்
இது எங்கே இருக்குது? இது பக்கத்தில்
இந்த ஊர் இது பூரா ஆற்றுக்கு அண்ணாண்ட ஐயம்பேட்டை.
ஃபேமஸான ஐயம்பேட்டையா பக்கத்தூரில்?
ஐயம்பேட்டை. ஆமாம், பைக்கில் வரணும்னா எந்த வழியாக வரணும் ஐயா?
ஆற்று என்னங்க ஸ்ட்ரைட்டாக வருதுங்க ரோடு.
பைக்கில் வரணும்னா நாங்கள் இப்போ இந்த பக்கம்
ஏரிவாய்க்குள்ள
இல்லை,
வந்துட்டோம், நடந்து வரணும்.
அப்படியாங்க, ஸ்ட்ரைட்டாக இப்படி வருது ரோடு.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஊருள்ள வந்து
ஆக்சுவலாக எங்களுக்கு வழி காட்டுனது வந்து இந்த வழியில் காட்டுருச்சு.
அப்படி இல்லைங்க. நீங்கள் போ சார், ஐயம்பேட்டை மெயின் ரோடு திரும்புதுங்களா ஏரிவாய், அப்படி வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ரோடு இது நேராக கடைசி வரைக்கும்.
ஆமாம், ஓகே ஓகே ஓகே.
உங்கள் பேருங்க ஐயா?
பக்ரிசாமி.
சூப்பர் ஐயா, நல்லா விளக்கம் சொன்னீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
இப்போ உங்கள் ஊரை பார்க்க நாங்கள் சென்னையிலேருந்து வந்துருக்கோம் கிளம்பி.
ஆ பரவாயில்லைங்க.
சரி சரி, நன்றிங்க நன்றிங்க.
நன்றிங்க ஐயா, நன்றி.
இந்த கோயில் பெயிண்டிங்கை நான் தான் பண்ணேன் சொந்தமாக.
நல்ல விஷயம் நல்ல விஷயம்,
ஓ சூப்பர் சூப்பர்.
நான் ஒரே ஆள் பண்ணேன்.
சூப்பருங்க.
ஆ ஆ வேறு எதனா இதை பற்றி சிறப்பு அம்சம் எதனா சொல்லுங்க ஐயா, நிறைய பேர் பார்ப்பாங்க.
நல்ல ஸ்தபதி ஒர்க்லாம் பண்ணுவீங்களா?
இந்த கோயிலுக்கு வர்றது எல்லாமே நல்லதே நடக்குங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்ல
ஆ
கண்டிப்பாக
மாதிரியா இருக்கும். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜனம் எந்த நேரம் காலையிலேயே இருக்கும். கிராமம் மொத்தம் கொஞ்சம் சின்ன கிராமம் தான்.
ஆ ஆ ஆ
நிலப்பரப்பு பூரா 5 ஊர்லேருந்து இந்த மூளை பூரா ஏரியா தான்.
இன்னும் நம்ம பயிர் வைக்கிறப்போ வந்தால் இந்த இடம்லாம் சூப்பராக இருக்கும் போல்.
இப்போ ஒன்று ஒரு 10 நாள் இப்போ நாற்று விடுவாங்க, பூரா ஓட்டுற வச்சாங்க.
நாற்று விட்டா சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, வேறு லெவலில் இருக்கும்.
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். ஓ,
அது வீட்டு பழைய கோயில்.
இப்போ மரத்துக்குள்ளேயே சாமி இருக்குல்ல, அதான் சொல்கிறேன்.
ஆமாம் இருக்குது. அதான் முதல்
அதுதான் அதான் ஃபஸ்ட்டு வந்தது.
இருந்து இப்போ ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க. அப்போ பாருங்க, நீங்கள் வந்த நேரம்
கரெக்டான வந்த நேரம் மழை வருது.
ஓ
மழை வந்து அது சொல்ல முடியாது.
காட்டுங்க காட்டுறேன் கொடுங்க.
அதாங்க பழைய கோயில்.
எடுக்கிறேன்னா கேமரா மேலே மறைச்சிக்கோ, அதனா ஒன்று வச்சு.
கோவில் கிட்ட வந்துட்டோம். அது பிரச்சனை, அது பிரச்சனை இல்லை.
சூப்பராக இப்போ இந்த ஸ்பாட்டு. இருக்கு பாரு.
இந்த கோவிலை சுற்றி ஒரே வயல் காடுங்க. இப்போ தான் நாற்று விட்டுருக்கு. நாற்று விட்டுருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் எல்லாமே.
ஆ சரிங்கய்யா சரிங்கய்யா. அப்படியே நான் காட்டுறேன். செப்பல் கட்டி விட்டுரு வருமா வந்துடுறேன், ஒரே நிமிஷம்.
செம்ம மழை நம்ம வந்த டைமில். muchanthi amman kovil இது. கரெக்டாக மழை நேரத்தில் வந்திருக்கோம். பாபு சாமி காட்டு.
இதுதான் ஒரு மரத்துக்கு அடியில் இருக்கிற மரத்துக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குங்க. இதாங்க இந்த கோவிலோட ஸ்பெஷல். இந்த கோவிலை நம்பி வந்து வேண்டிய இடத்துல எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்ல ஒரு அருமையான சூழலில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நீங்கள் மரம் வந்து இந்த மாதிரி ஒரு மரத்துக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்ற மாதிரி எங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது வந்து வித்தியாசமாக இருந்துச்சு நம்ம பார்க்கும்போது. அதனால தான் நம்மளுக்கு இந்த நம்ம சேனல் இதை வந்து காட்டலான்னு சொல்லிட்டு பாபு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே வந்திருக்கோம். இந்த பெரிய மரத்தை பார்த்தீங்கன்னா வேறு ஆளாகி பெருசாக அப்படியே பின்னாடி பேக்லலாம் போய் பார்த்தீங்கன்னா பெரிய வேர்லாம் இருக்குது. கோவில் கட்டியிருக்காங்க, ஆனால் மரம் வந்து அதை சுற்றி பெருசாக கவர் ஆனதால் இப்போ மரம் தான் கோவிலாகவே மாறி இருக்குது. அதனால் உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. இப்படி குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ளே உட்காந்து நம்ம தவம் பண்ணக்கூடிய அந்த எஃபெக்ட் என்னமோ அது அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குது. உள்ளே வந்து கண்டிப்பாக ஒரு மரத்துக்குள்ளே நம்ம இந்த மாதிரி உட்காந்து எங்கேயுமே தவம் பண்ணது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு இடம் தான் அது. இப்போ நான் பேசுகிறது கூட உங்களுக்கு வந்து உள்ளே இருட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. நம்மளுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பை வந்து நம்மளுக்கு கிடைச்சதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து என்றைக்குமே எல்லாருக்கும் சொல்லணும். இந்த இடத்துக்கு நீங்கள் வாங்க. கண்டிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐயம்பேட்டைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதை நான் வந்து ஒரு டீட்டெயில் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் கொஞ்ச நேரம் இங்கே தியானம் பண்ணிவிட்டு உங்களை வந்து கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உண்மையாலுமே சொல்கிறேன், நிறைய வீடியோ நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த மாதிரி வித்தியாசமான இடங்கள்லாம் வந்து நம்ம பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி இடம்லாம் தேடி வரோம். போகிற வழியில் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, இந்த மாதிரி ஊரில் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் இதை வந்து காமிக்கிறோம். நீங்களும் வாங்க வந்து பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குது தினேஷ். இந்த மாதிரி வந்து ஒரு மரத்துக்குள்ளே உட்காந்து தியானம் பண்ணி கும்பிட்றதெல்லாம் வந்து இந்த இடத்துல தான் கிடைக்கும்.
எப்படி நீங்கள் மறுபடியும் வருவீங்களா?
நான் வேறு எந்த இடத்துலையும் அவ்வளோ கேள்விப்பட்டதில்லை.
கண்டிப்பாக பாவம் பாபு வந்து இன்றைக்கி, ஆமாம் பாபு வந்து இன்றைக்கி பாவம் நைட்டு எங்கேயோ வேலைக்கு போய்ட்டு வந்தார் போல்.
நல்ல ஒரு அனுபவம் தான்.
அவரை தூங்கியிருந்தவரை எழுப்பி கூட்டின்னு வந்துட்டேன் நான். அதனால் ஓகே, சூப்பரான ஒரு இடம் தான் அப்படின்றார் அவர்.
இந்த மாதிரி ஒரு சாமியை கும்பிட்டு மனசை அமைதிப்படுத்தனா எப்போ வேணால் வரலாம் தினேஷ், தூங்காம கூட வரலாம்.
ஆமாம், ஓகேங்க, ஓகே. இந்த இப்போ நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் கரெக்டாக கோவில் கிட்ட வரும்போது ஒரு பெரிய மழை பெஞ்சு விட்டுது. ஒரு பக்கம் வெயில் காஞ்சாலும் மழை கரெக்டாக ஸ்பெசிஃபிக்காக அந்த இடத்துல சூப்பராக பெஞ்சிச்சுங்க. ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. இந்த மரத்துக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட முடியல அப்படின்றவங்களுக்காக தான் பக்கத்தில் ஒரு கோவில் கட்டியிருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்த்தீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர் எல்லை தெய்வ சாமி, அந்த முனீஸ்வரன், அதெல்லாம் வந்து இங்கே அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த விவசாய நிலங்கள் எல்லாமே அந்த இடத்த சுற்றி ஒரு ரம்மியமான சூழல் வந்து ஏற்படுது. நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா மனசுக்கு அமைதியான ஒரு இடமா தான் இது இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி இடத்தெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வீடியோவில் இந்த இடத்த வழங்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துக்கு நீங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக இந்த கோவில் சார்ந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. எப்போனா இந்த கோவில் வந்து செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்கள் எல்லாம் வந்து இங்கே வந்து பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு விரதம் இருந்து வந்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு நாளாக அது அமையும். உங்களோட வேண்டுதல் என்ன அப்படின்றதெல்லாம் கூட நீங்கள் வந்து இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டோங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிய போகுது. ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து பெரிய வரலாற்று விஷயங்கள் அப்படின்றத ஒன்றும் எங்களால் கலெக்ட் பண்ண முடியல. இருந்தாலும் இந்த மரத்தை வச்சு பார்க்கும்போது பல நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில் இருந்திருக்கு அப்படின்றது மட்டும் தெரிய வருது. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.